Welcome to Amsa's Kitchen.
வணக்கம். அல்லாஹ்வுடைய கிருபையால் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உம்ரா செஞ்சுட்டு வந்துட்டோம். அந்த vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நைட்டில் ட்ராவல் பண்ணலான்னு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சேங்க. பட் நாங்கள் வந்து சவுதியா ஃப்ளைட்னால அன்றைக்கி நைட்டு தான் கிளம்புனோம். டவரில் தங்கியதுலேருந்து உம்ரா செஞ்ச வரையும் இந்த vlog இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டவரில் தாங்கினா ஈஸியாக எங்களுடைய தவாப் உம்ராலாம் நல்லபடியாக செய்யலாம் சொல்லிவிட்டு அங்கே தான் ரூம் போட்டிருந்தோம். ரூம்லாமே ரொம்பவே சுத்தமாக ரொம்ப ஹைஜீனிக்காக சூப்பராக வச்சுருந்தாங்க. உள்ள உள்ள இன்டீரியர்லாம் பக்காவாக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால நாங்கள் கொஞ்சம் வியப்பாகவே பார்த்துட்டு இருந்தோங்க. இப்போ கிளாக் டவரில் 24 ஃப்ளோர் இருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்கள் அதில் 14வது ஃப்ளோரில் தாங்க தங்கியிருந்தோம். மேலே போகிறதுக்கு வர்றதுக்கு லிஃப்ட்டு மட்டுமே 10 லிஃப்ட்டுக்கிட்ட வச்சுருந்தாங்க. ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பல கடைகள் அங்கே இருக்கும். அதை நம்ம பார்க்கலாம். அத்தர் கடையிலேருந்து எல்லாமே அதில் வச்சுருக்காங்க. இதுதான் 14th ஃப்ளோரோட என்ட்ரன்ஸுங்க. இந்த வழியாக தான் ரூமுக்கு போகணும். இன்டீரியரில் யூஸ் பண்ண எல்லா செடிஸ், பேம்பூஸ் எல்லாமே நிஜமாகவே வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்லாம் கிடையாது. இதுதான் நாங்கள் தங்கி இருந்த ரூமுங்க. சவுதியில் பொதுவாக குளிர் ஜாஸ்தி இருக்கும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில். ஸோ ஹீட்டர்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருந்தாங்க. கிளாக் டவர்லேருந்து கீழே பார்த்தா இங்கே பள்ளி தெரிஞ்சிச்சுங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் தங்கியிருந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அங்கேயே காம்ப்ளிமெண்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கேயே சாப்பிட போயிட்டோங்க. ஃபுல்லாகவே பஃபே ஐட்டம்ஸ் தான் வச்சுருந்தாங்க. டீ, காஃபி என்ன வேணால் நம்ம குடிச்சிக்கலாம். இதை வந்து கீமாவில் செஞ்சுருந்தாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வெஜ்ஜு சேலடுக்கு நம்மளே போட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி வெஜ்ஜஸ்லாம் இங்கே கொடுத்துருந்தாங்க. பக்கத்துலேயே நான்வெஜ் ஐட்டம்ஸ், ஈரல், குடல் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுத்துருந்தாங்க. தால் ஃப்ரை இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த முட்டையை பற்றி சொல்லணுங்க. பாயில்டு எக் இருக்குது. ஆம்லேட் வேணும்னாலும் போட்டு தராங்க, சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரைடு எக்குங்க. அப்புறம் இது வந்து பொட்டேட்டோ வெஜ்ஜஸ்ஸு. அப்புறமேட்டு இது கீமாவில் செஞ்சுருந்தாங்க கிரேவி மாதிரி. அப்புறம் ப்ளைன் குஸ்கா கூட இருக்குங்க, அதையும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பன்னு வெரைட்டிஸ் நிறையா வச்சுருந்தாங்க. எவ்வளோ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பஃபே சிஸ்டம்னால அன்லிமிட்டெடு தான். ஸோ எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. இதுதாங்க பக்காவான சவுதி சாப்பாடு. ஆமாங்க, இது நாங்கள் அவ்வளோ ஒன்றும் ட்ரை பண்ணல, எங்களுக்கு பிடிக்கல. ஃப்ரூட்ஸே வந்து ஒரு தொகை ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தாங்கங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
வெஜிடபிள்ஸுமே நிறையா வச்சுருந்தாங்க. ப்ரெட்டு, பட்டர், ஜாம் அந்த மாதிரி அதுவும் வச்சுருந்தாங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ப்ரெட் டோஸ்டரும் அங்கே இருந்துச்சு. இந்த ஃபுட்டெல்லாம் நாங்கள் அங்கே பஃபேல எடுத்து சாப்பிட்டதுங்க. நாங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து போனனால எங்களால் முடிஞ்ச அளவு எல்லா டிஷ்ஷஸுமே ட்ரை பண்ணி பார்த்தோம். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு உம்ரா செய்ய வந்துட்டோங்க. கோடிக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உம்ரா செஞ்சதுக்கப்புறம் இன்னொரு உம்ரா மறுநாள் செய்யலான்னு ஆசைப்பட்டோம்.
لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك.
ஸோ நாங்கள் ஆயிஷா பள்ளிக்கு போயிட்டு வந்து தான் மறு உம்ரா செய்யணும். ஸோ நாங்கள் ஆயிஷா பள்ளிக்கு கிளம்பிட்டோம். அங்கேருந்து நிறைய டாக்ஸி கிடைக்கிது. அங்கே 50 ரியால் கொடுத்தா உடனே அங்கே பிக்கப் அண்ட் ட்ராப் செஞ்சிடறாங்க. ஸோ நாங்கள் ஆயிஷா பள்ளிக்கு கிளம்பிட்டோம். சவுதியில் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரசுல்லா வாழ்ந்த இடங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்க. அங்கே இருக்கிற மலைக்காடுகளில் நடந்து தான் அவங்க மறு உம்ராலாம் செஞ்சுருப்பாங்க. ரசுல்லா எப்படி வாழ்ந்திருப்பாங்க, அப்புறம் மற்ற சகாபாக்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு நம்ம நினச்சி பார்க்கணும். நம்ம ஆயிஷா பள்ளிக்கு வந்தாச்சுங்க. இதுதான் ஆயிஷா பள்ளி. இங்கே வந்து நியத்து வச்சுட்டு நம்ம ஹரத்துக்கு போக வேண்டியதுதான்.
حي على الفلاح.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய உம்ராவை நாங்கள் நல்லபடியாக ஃபேமிலியோடு செஞ்சு முடிச்சிட்டோம். இங்கேருந்து நாங்கள் மதினாவை கிளம்பிட்டோம். அங்கே உள்ள vlog கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.